இந்த பச்சை பயிறு தோசையும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி இந்த இது பார்த்தீங்கன்னா சரியான காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்லியிருக்காங்க. பாட்டியோட சமையல் அப்படின்னாலே வந்து ஒன்று ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எத்தனை பேர்த்துக்கு நம்ம பாட்டி பண்ணுற வீடியோக்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே பண்ண கமெண்ட் பண்ணி விட்ருங்க. வணக்கம் மக்களே, welcome to N S vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு செய்ய போகிறோம். அது என்ன உணவு அப்படின்னா நவதானியம். நவதானியம் அப்படிங்கிற ஒரு ஒம்பது பருப்பு வகைகள் இருக்குல்ல, அந்த ஒம்பது பருப்பு வகையில் ஒன்றான பச்சை பயிறு. பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா ஒரு தோசை செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பச்சை பயிரில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக ப்ரோட்டீன்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதில் வந்து நம்ம டெய்லி நம்ம குழம்பு, அதே மாதிரி அதை வேக வச்சு சாப்பிட்ருப்போம், முளை கட்டி சாப்பிட்ருப்போம், இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸாக அதில் நம்ம சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வந்து அதில் வந்து தோசை செஞ்சு சாப்பிட போகிறோம். அந்த பச்சை பயிறு தோசையும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி இந்த இது பார்த்திங்கன்னா சரியான காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோவில் பச்சை பயிறு தோசையும் நம்ம பஜ்ஜி, அதாவது கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி தோசை அப்படின்னா வந்து ஒரு மாவு ஆட்டினோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணி நேரம் வந்து அது புளிச்சாதான் வந்து நம்ம அதை பயன்படுத்த முடியும். மெயினாக நம்ம நம்ம அரிசி மாவு தோசை, அரிசி உளுந்து போட்டு நம்ம செய்வோம்ல, அது வந்து லைட்டாக அந்த புளிப்பு தன்மை வந்தால் தான் வந்து நம்ம செய்ய முடியும். அதுக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் மினிமம் தேவைப்படும். பட் ஆனால் இந்த பாசி, அதாவது பச்சை பயிறு தோசை வந்து அரைச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோசை சுட்டு சாப்பிடலாமா. இதுக்கு சட்னி, எந்த சட்னி ஊற்றினாலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் அதுக்கு சரியான காம்பினேஷன், ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் வந்து வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வளவலன்னு கொல கொலன்னு பேசாமல் வாங்க, சீக்கிரமாக போய் சூப்பராக நம்ம பாட்டி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நம்ம பாட்டி வீட்டு மாடியிலே பார்த்தீங்கன்னா சிறு தலை பாருங்கள், கருவேப்பிலை தலையிலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தலைகளாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து பொறிச்சாச்சு. அதே மாதிரி இன்னைக்கோட கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கிளைமேட்டுக்கு, வாடை காற்று அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காற்று பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு கிளைமேட். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி அப்படின்னா பாருங்கள், சரியான ஒரு சூப்பரான கிளைமேட்டாக இருக்குது. சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பச்சை பயிறு தோசைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத நம்ம பாட்டி அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்லுவாங்க. பாட்டி அப்படியே ஆரம்பிங்க.
அரிசி காப்படி, அப்புறம் ப பச்சை பயிறு ஒரு நூற்றம்பது,
ஓகே. ஓகே.
சுண்டல் கடலை ஒரு ஐம்பது, உளுந்து உளுந்து சும்மா கொஞ்சம் தேவைக்கு அளவாக கொஞ்சம், அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை தழை, ஜீரகம்.
ஐம்பது. ஓகே. ஓகே. ஆ ஓகே. ஓகே.
அரைக்கையில் ஒரு சின்ன தக்காளி போடுவேன் நான். அப்போவே சொல்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக நல்லாயிருக்கும். ஒரே தக்காளி மட்டும்தான் போடணும்.
ஓகே ஓகே இப்போ இந்த பொருட்களை வச்சு பார்த்தீங்கன்னா
அதை போட்டு இல்லை ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் ஆட்டணும்.
ஆ
இந்த ஊற வைக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து இப்போ நம்ம இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊற வைக்கணும். அதாவது பாட்டி சொன்ன மாதிரி சுண்டல், உளுந்து, பச்சை பயிறு, அரிசி. இப்போ இந்த நாலு பொருட்களை மட்டும்.
ஆமாம், உளுந்து வந்து சும்மா இவ்வளவு தான் போடணும், கொஞ்சமாக.
ஓகே, இப்போ இந்த நாலு பொருளையும் பாட்டி ஊற வைக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு நம்ம சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. பாட்டி இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இந்த அரிசியும் சுண்டல் கடலையும் நல்லா கழுவிட்டு ரெண்டு டைம் கழுவிட்டு இந்த ஜாரில் போட்டு அரைக்கணும்.
ஆ போடுங்க போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நவதானியங்கள் அப்படிங்கிறது ஒரு ஒன்பது வகை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு ஒன்று, அதே மாதிரி சுண்டல், இதுவுமே பார்த்தீங்கன்னா நவதானியங்களில் ஒன்று தான். ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி சூப்பராக ஒரு ஆரோக்கியமான ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது நவதானியங்கள் ஃபுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதாவது சுண்டலையும் அரிசியும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்னென்ன போட முடியல, என்ன சொல்லுங்க அப்படியே.
இன்னும் வரமிளகா வரமிளகா, ஜீரகம்,
ஆ, வரமிளகா, ஜீரகம், நெக்ஸ்ட்டு
ஒரு தக்காளி ஒரு தக்காளி போடுறேன்.
ஆ
கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை கண்ணுக்கு நல்லது, வாசனையாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம மேலே பொரிச்சிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
நயமாக அரைக்கிறேன் அரைக்கிறேன் நயமாக அரைச்சாச்சு.
அரைச்சி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா மாவாட்ட பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு. செம்ம ஸ்மெல்லு வருது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அடை தோசை நம்ம செய்வோம்ல, அது வந்து எல்லா நவதானியங்களுமே போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நவதானியங்கள் மட்டும் போட்டிருக்கோம். அந்த உளுந்து, அப்புறம் பச்சை பயிறு, அப்புறம் வந்து சுண்டல், அப்புறம் நெல், அதான் அரிசி கூட பார்த்தீங்கன்னா நவதானிய வகைகள் தான் வந்து சேருது. ஓகே, கிட்டத்தட்ட நாலு நவதானியங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம போடுறோம். ஓகே, ரெண்டாவது ரவுண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பாட்டி நம்ம பாட்டி என்ன அரைக்கிறாங்க அப்படின்னா உளுந்து, இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா அரைக்கிறாங்க.
பச்சை பயிறு, உளுந்து,
ஓகே, இதே அரைக்கட்டும்.
ஒரு ரெண்டு வெந்தயம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி சூப்பராக பச்சை பயிரையும் தனியாக அரைச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் இந்த பக்கம் நம்ம அப்படியே அரைச்ச பொருட்கள் எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ நீங்கள் என்ன பாட்டி பண்ண போறீங்க?
இந்த அரிசி அரிசி மாவுக்குள்ளே இந்த உளுந்து மாவு உள்ளே ஊற்றணும்.
அதாவது உளுந்த மாவு, பச்சை பயிறு போடணுமா?
உள்ள உப்பு போடணும், போடலாம்.
ஓகே, ஆஹா செம்ம ஸ்மெல் வருதுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், வீடியோக்காக சொல்ல, இங்கே உண்மையாக ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணி பார்க்கும்போதும் தெரியுது. அந்த பச்சை பயிரோட மனம், மற்ற இந்த கிரெயின்ஸோட மனம் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்மெல் வருது.
கொஞ்சம் கொஞ்சமாக
வேற லெவல். அதாவது ஸ்மெல்லே இந்த அளவுக்கு வருது அப்படின்னா அப்போ டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பாட்டி செய்யறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும், மெயினாக ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியம். இந்த சுகர்காரங்களுக்கு நான் நாலு மணிக்கு டீ சாப்பிடையில இந்த தோசை ஒன்று ரெண்டு ஊற்றி கொடுத்து டீ சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தெம்பாக நல்லா இருக்கும், டயர்ட் ஆக மாட்டாங்க.
என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு நம்ம பாட்டி ஆட் பண்ணுறாங்க.
தோசை பார்த்து கரைச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க.
ஒன்று சட்னி ரெடி பண்ணிவிட்டு தோசை ஊற்றலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி. இப்போயே பார்த்தீங்கன்னா இந்த தோசையை வந்து நம்ம சுடலாம். ஓகே, நம்ம பாட்டி சட்னி ரெடி பண்ணோடனையும் இந்த தோசையை நம்ம சுட்டு சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிச்சிடுறேன்.
பிள்ளைகள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தால், காலேஜ்லேருந்து வர்ற பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி தோசை வச்சு தேங்காய் சட்னியாக, நான் செய்கிற மாதிரி கத்திரிக்காய் சட்னியை வெங்காய சட்னியாக வச்சு ரெண்டு தோசை கொடுத்து அரை டம்ளர் டீ கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா டயர்ட் ஆகாமல் நல்லா மறுபடியும் படிப்பாங்க. எட்டு மணி மட்டும்
சாயங்காலம் நம்ம ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டோம்னா நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும்.
உடம்புக்கு நல்லது, சத்து.
ஓகே ஓகே நம்ம இந்த சட்னி ரெடி பண்ணுற ப்ராசஸையும் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி மாவு ரெடி பண்ணாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சட்னி, அதாவது அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்காக பார்த்தீங்கன்னா, இப்படி உருளைக்கிழங்கு போடுறீங்களே, ஓகே, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, காய்கறிகள் எல்லாமே, அதாவது கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே அறுக்கு இருக்குது, அப்புறம் மற்ற எல்லாமே இருக்குது. அதை வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னா தெரியும். ஓகேங்களா? அதே பார்த்தீங்கன்னா ஒரு ரிகல்சார் லைட்டாக வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஃபைனலாக வந்து டெஸ்டிங் ரிவ்யூக்கு போயிடலாம். அதே மாதிரி நம்ம பாட்டியோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். நம்ம பாட்டியோட வீடியோஸ்க்கு மோஸ்ட்லி நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இப்போ பேக் இன் பாட்டி வீடியோஸ். ஓகேங்களா? நம்ம பாட்டி வீடியோஸ்னால் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஓகேங்களா? நம்ம பாட்டி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கீழே பிங்க் கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வர வர வீடியோவில் கமெண்ட் பண்ணுற நேம்ஸ் எல்லாமே அடுத்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் உங்கள் பாட்டி வீட்டில் என்ன ஃபுட் ஐட்டம்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் அப்படியே டக்கு டக்குன்னு செய்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்னென்ன படி?
கத்திரிக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு,
ஆ ஓகே, உருளை ஒரே உருளைக்கிழங்கு, ஆனால் நல்லா பிக் சைஸில் இருக்குது.
அப்புறம் வெங்காயம், நாலு தக்காளி, வரமிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை,
ஓகே, ஆனியன், தக்காளி, வர மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை, அவ்வளோதானா?
ஆ கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, ஒரு
ஓகே, அவ்வளோதாங்க. ஈஸியான பொருட்கள் தான். ஓகேங்களா? டக்கு டக்கு டக்குன்னு செஞ்செல்லாம் நிறையா பேர்த்துக்கு நீங்கள் சூப்பராக நிறைய செஞ்சுருப்பீங்க. அதே மாதிரி கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு வந்து என்னென்ன எல்லாமே நல்லாயிருக்கும்.
இட்லிக்கு, தோசைக்கு, பச்சைப்பயிறு தோசைக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே,
ஆனால் எல்லோரும் வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி நிறைய எல்லா வீட்லேயும் செய்கிறது தான் க போட்டிருப்பாங்க.
நிறைய பேர் வீடியோஸும் போட்டிருப்பாங்க அந்த மாதிரி.
ஆனால் இந்த கத்திரிக்காய் சட்னி சூப்பராக இருக்கும். நீ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ஓகே, கண்டிப்பாக நானும் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறேன். மெயினாக நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக நம்ம பாட்டி செய்கிறதுனால தான் நம்ம பாட்டி வீடியோஸ் உங்களுக்கும் பிடிக்குது, எனக்கும் பிடிக்குது.
கத்திரிக்காய் சட்னி செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே பாருங்கள், நம்ம பாட்டி அதாவது இந்த கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே உள்ளே போட்டாங்க. ஓகே, அப்படியே என்னென்ன போட்டாங்க அப்படிங்கிறத அப்படியே வந்து லைனாக நம்ம பாட்டி கேட்டுடலாம். அதாவது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அது நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்னென்ன போட்டீங்க?
தக்காளி, வெங்காயம், மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை மஞ்சத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க.
இதுக்கு முன்னாடி தாளிச்சிங்களா தாளிக்கலையா?
ஆஹா, தாளிக்கல, எல்லாம் பச்சையாக போட்டு வேக வைக்கணும்.
எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஓகே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தக்கப்புறம் நம்ம கடையணும்.
ம்.
அந்த பஜ்ஜி அப்படின்னாலே அந்த கடையிறது தான் இருக்குது. ஓகே, அதை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் போட்டு
ஆ. கொஞ்சம் க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரித்து உள்ள ஊற்றினா வேலை முடிஞ்சுது.
ஓகே, சூப்பராக வந்து பஜ்ஜி ரெடி ஆயிரும்.
ம்.
ஓகேங்க, பாருங்க செம்மையாக பாருங்க வெந்துட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா பாட்டி கடைஞ்சி தாளிச்சும் பார்த்தீங்கன்னா ரெடியாக நம்மளுக்கு சர்வ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க, அப்படியே அந்த உருளைக்கிழங்கு அந்த கத்திரிக்காய் எதுவுமே பாருங்க தெரியல, எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பரப்பாம்பத்தை வச்சு நல்லா கடைஞ்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடு அப்படியே ட்ராவல் பண்ணி வந்தோம்னா நம்மளுடைய தோசை. இன்னைக்கு இந்த வீடியோவுடைய சூப்பரான டிஷ்ஷான உணவான நவதானிய உணவு தோசை, அதாவது பாசிப்பருப்பு பச்சை பயிறு தோசை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் தோசை பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி ஊற்றிட்டாங்க.
பாசிப்பயிறு.
பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்க, லைட் ஆஃப் பண்ணோம்னா உங்களுக்கு கலர் தெரியும் பாருங்க. லைட்டாக அப்படியே லைட் க்ரீனிஷில் அப்படியே வந்து வந்திருக்கு. அப்படி அளவாக ஆயில் ஊற்ற முடியும். அடா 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 அடா, இங்கே பாருங்க செம்மையாக இருக்குது. சூப்பராக பாருங்க, அந்த பச்சை பயிரோடைய மனம் வருது. பாருங்க இங்கே பாருங்க, சும்மா வேற லெவலில் இருக்கு பார்க்கறதுக்கே நல்லா பொருட்களாக தெரியுது. ஆஹா, செம்ம. ஓகே மக்கள்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம தட்டில் போட்டாச்சு. அழகா ரெண்டு தோசை, கொஞ்சம் கத்திரிக்காய் பஜ்ஜி. ஓகேங்களா, செமைக்கிறா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வெறும் தோசையை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பாருங்க சூப்பராக பாருங்க, மொறு மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா எண்ணெயுமே ஊற்றி சூப்பராக மொறு மொறுன்னு பார்த்தாலே தெரியும். வாங்க சாப்பிட்ருவோம். செமையாக இருக்குது. கொஞ்சம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம அடை தோசை மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அந்த அடை தோசைங்கிறது இன்னும் காரம் எல்லாமே ஆட் ஆகிருக்கும். இது வந்து பியூராக அந்த பச்சை பயிரோடைய ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. ம் பாட்டி பஜ்ஜி தொட்டு சாப்பிட சொல்கிறாங்க. ஓகே, ஆ நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. பஜ்ஜி அப்படியே நல்லா இப்போ எனக்கு எந்த சட்னியாக இருந்தாலுமே நல்லா தொட்டு சாப்பிட்டா தான் வந்து எனக்கு பிடிக்கும். சூப்பராக தெரியுதா?
ம் செம்ம டேஸ்ட்டு. நல்லா பஜ்ஜியில் டிப்பிங் நல்லா பண்ணும் பாருங்க. அப்படியே கத்திரிக்காய் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா பனைஞ்சிருக்கா. அப்படியே சூப்பராக இருக்கு. பாட்டி
சாப்பிடுப்பா.
நம்ம மாப்பிள்ளை இருக்காரு. மாப்பிள்ளை சாப்பிட்றியா? இந்தா இந்த டிப் அடிச்சு கொடுப்போம். அப்ப நல்லா இருக்கும், சாப்பிடு.
நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு? சூப்பர் சூப்பரா இருக்கா?
அடிச்சுக்க தோசை எப்படி இருக்கு?
ஓகே மாப்பிள்ளை ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மறுபடியும் கூட இன்னொரு தோசை வாங்கியாச்சு. அது இப்போ போட்ட தோசை பாருங்களே, நல்லா முருகலாக இருக்கு. ஓகே, மறுபடியும் சட்னி வந்து சாப்பிட்றதுலாம் வந்து நல்லா சாப்பிட்டுக்கணும், கூச்சப்படக்கூடாது. ஓகே, நல்லா அதிகமாக சாப்பிட்டு கூப்பிட்றேன். மாப்பிள்ளை பாருங்க மறுபடியும் கேட்குறாரு. சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி செஞ்ச சுவையான பாரம்பரியமான ஆரோக்கியமான ஒரு உணவு, அதாவது பார்த்தீங்கன்னா தோசை, பச்சை பயிறு தோசையும் அதே மாதிரி சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி நம்ம சாப்பிட்டாச்சு. ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். உண்மையாகவே சரி டேஸ்ட். பேசிக்காக பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி உருளைக்கிழங்கு அதெல்லாம் வந்து எனக்கு சாப்பிட்டதுல சாப்பிட்டது இல்லைங்கிறத விட பிடிக்காது. மோஸ்ட்லி பாட்டி கொடுத்து சாப்பிட்டது. இன்னைக்கு வந்து சரி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறக்காக சாப்பிட்டேன். இன்னையிலேருந்து அதோடைய அதுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு பார்த்தா சரியான டேஸ்ட்டு. அந்த கத்திரிக்காய் பஜ்ஜியும் அந்த தோசைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம காம்பினேஷன் காம்பினேஷன் செம்ம காம்பினேஷன் இருந்தது. ஓகேங்களா? கண்டிப்பாக வீட்டில் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. கடைசிக்கு நீங்கள் கத்தி கத்திரிக்காய் பஜ்ஜி செய்யலைனாலும் அந்த தோசை வேற ஏதோ உங்களுக்கு சட்னி வச்சு நீங்கள் நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே கொடுங்க. ஏன்னா வந்து சூப்பரான ஒரு உணவு. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.